போலீஸ் காவலில் என்ன நடந்தது? விசாரணையின் போது உடனிருந்த சகோதரர் அளித்த முழு விவரம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே நகை திருட்டு புகாரின் பேரில் தனிப்படை போலீசாரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்துள்ளார். சனிக்கிழமை இரவு அஜித்குமார் உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினரிடம் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் கடுமையான தாக்கியதே அஜித்குமார் உயிரிழக்க காரணம் என்று குற்றம் சாட்டி அவரது குடும்பத்தினர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மடப்புரம் கிராம மக்கள் காவல் நிலைய முற்றுகையிலும் ஈடுபட்டனர். இது தொடர்பாக ஆறு தனிப்படை காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன என்கின்ற கேள்வியும், உயிரிழந்த அஜித்குமாருடன் காவல்துறையினரால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருந்த அவரது சகோதரர் நவீன்குமார் சமீபத்தில் செய்தி நிறுவனத்திடம் கூறியது என்ன என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக அஜித்குமார் இருந்து வந்துள்ளார். இவருக்கு வயது இருபத்தி ஏழு. அந்த கோவிலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்றபோது தங்களது நகை காணாமல் போய்விட்டதாக மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த மருத்துவர் நிகிதா என்பவர் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். தங்களது காரை பார்க்கிங்கில் விடுமாறு காவலாளி அஜித்குமாரிடம் சாவியை கொடுத்ததாகவும், திரும்பி வந்து பார்த்தபோது காரின் பின் சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த பத்து பவுன் தங்க நகையை காணவில்லை என்றும் அவர் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். நிகிதா மற்றும் கோவில் ஊழியர்களே அஜித்குமாரை திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். தகவல் அறிந்ததும் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு சென்று பார்த்து பேசிய போது நகையை தான் திருடவில்லை என்று அஜித் தன்னிடம் கூறியதாக சமீபத்தில் அவரது தாயாரும் மாதவி தெரிவித்தார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடந்த விசாரணைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இரவு அஜித்குமாரை மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் அழைத்து சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை மாலை சுமார் ஆறு மணி அளவில் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் அலுவலகத்தில் பின்புறம் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் வைத்து காவல்துறை நடத்திய விசாரணையின் போது அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டதை பார்த்ததாக அப்பகுதியை சேர்ந்த மாணிக்கம் என்பவர் சமீபத்தில் தெரிவித்துள்ளார். மாட்டுத் தொழுவத்தில் இருந்த அஜித்தை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு தூக்கி சென்றுள்ளனர். திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் உயிரிழந்து விட்டதை உறுதிப்படுத்திய பிறகு அஜித்தின் உடல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. திருப்புவனம் காவல் நிலையத்தில் அஜித்குமாரின் உறவினர்களும் மடப்புரம் கிராம மக்களும் சனிக்கிழமை இரவு முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினார்கள். தகவல் அறிந்து அங்கே வந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரின் உறவினர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அஜித்குமார் உயிரிழந்து விட்டதை அவரது குடும்பத்தினரிடம் திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளர் உறுதிப்படுத்தினார். இதனால் பதற்றம் அதிகரித்ததால் திருப்புவனம் காவல் நிலையத்தில் கூடுதல் போலீசாரும் குவிக்கப்பட்டனர். அஜித்குமாரின் சொந்த ஊரான மடப்புரத்தில் கடைகளும் அடைக்கப்பட்டன.
மேலும் அஜித்குமாரின் சகோதரர் கூறியது என்ன என்பது பல கேள்விகளாகவும் உள்ளது. எனது அண்ணன் அஜித்தை போலீசார் கோவிலுக்கு பின்புறம் அழைத்து சென்ற போது அவன் நடந்துதான் சென்றான். ஆனால் திரும்பும் போது அவனை தூக்கி கொண்டு வந்தனர் என்றும் காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நவீன்குமார் சொல்லப்படுகிறார். மேலும் பேசிய அவர், வெள்ளிக்கிழமை மதியம் எனது அண்ணன் அஜித்குமார் கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருவர் காரில் இருந்த தங்க நகையை திருடியதாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தனர். அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் சாவியை அஜித்தின் நண்பர்கள் அருண்குமார், வினோத்குமார் ஆகியோரிடம் கொடுத்து காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வருமாறு கூறியுள்ளார். ஆனால் காரை எடுத்து சென்ற இருவரும் வெகு நேரமாக கார் பார்க்கிங்கில் நிறுத்தாமல் நீண்ட தூரம் ஓட்டி சென்றுள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் காரை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்துள்ளனர். கேட்டதற்கு பார்க்கிங்கில் இடமில்லாததால் வெகு தூரம் சென்று காரை நிறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை அஜித்குமார் போலீசாரிடம் கூறியதை அடுத்து வெள்ளிக்கிழமை இரவு மானாமதுரை குற்றப்பிரிவு காவல்துறையினர் நான் மற்றும் பிரவீன்குமார், அருண்குமார், வினோத்குமார், அஜித் குமார் ஐந்து பேரையும் மடப்புரம் அருகே உள்ள கண்மாய்க்கரை உள்ளிட்ட பல இடங்களுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். காவல்துறையினர் தங்களை கடுமையாக தாக்கியதாக குற்றம் சாட்டிய அவர், அஜித்தை இரண்டு நாட்களாக தொடர்ந்து அடித்ததால் அவனுக்கு காயம் அதிகமாக இருந்தது என்றும் கூறியுள்ளனர். மேலும் பேசிய நவீன்குமார், காரை ஓட்டி சென்ற அருண்குமார், வினோத்குமாரை காவல்துறையினர் தனித்தனியாக அழைத்து சென்று விசாரித்தனர். ஆனால் அவர்கள் காருக்குள் இருந்த நகை பார்க்கவில்லை என்று கூறியதால் ஒரு கட்டத்தில் போலீசார் யாருக்கோ போன் செய்து காரில் நகை இருந்தது உண்மைதானா என கேட்டனர். அதற்கு அவர்கள் பத்து பவுன் தங்க நகை இருந்தது என கூறியதை அடுத்து மீண்டும் அஜித்தை போலீசார் சனிக்கிழமை காலையிலிருந்து கடுமையாக அடித்தனர். அடித்தாங்காமல் இறுதியில் அஜித் தான் அந்த நகையை திருடியதாகவும் அந்த நகையை கோவில் பின்புறம் உள்ள கோவில் அலுவலகத்தில் பின்னால் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் மறைத்து வைத்திருந்ததாக சொன்னான். மடப்புரம் கோவில் பின்புறம் எங்கள் அனைவரையும் அழைத்து சென்றனர். எங்கள் நால்வரையும் வேனில் இருக்க வைத்துவிட்டு மூன்று காவலர்கள் அஜித்தை மட்டும் அழைத்து சென்றனர். காவல் நிலையத்தில் வைத்து ஏற்கனவே போலீசார் கடுமையாக தாக்கியிருந்ததில் அஜித் மிகவும் கஷ்டப்பட்டு நடந்து சென்றான். சிறிது நேரத்திற்கு பின் போலீசார் அஜித்தை தூக்கி கொண்டு மற்றொரு வாகனத்தில் சென்றதை பார்த்தேன் என்றும் கூறினார். இதைத் தொடர்ந்து தாம் உள்பட மற்ற நால்வரையும் வேனிலிருந்து இறங்கி செல்லுமாறு காவல்துறையினர் கூறியதாக நவீன்குமார் தெரிவித்துள்ளார். நான் வீட்டிற்கு சென்று நடந்ததை கூறிய பின்பு குடும்பத்துடன் காவல் நிலையம் சென்று கேட்டதற்கு அஜித் இறந்து விட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். மகளை இழந்த வேதனையில் இருக்கும் மாதவி சமீபத்தில் பேசிய போது இன்னொரு மகனுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில் நிரந்தர அரசு பணி வழங்குவதாகவும் நிதி உதவி வழங்குவதாகவும் கூறுகின்றனர். இதை கொடுத்தால் என் மகன் உயிருக்கு ஈடாகுமா என்கின்ற கேள்வியும் அவர் திரும்பி வருவானா என்கின்ற கேள்வியும் எழுப்பினர். இதுவே அங்கு நடந்தது என்றும் பலரால் தற்பொழுது சொல்லப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.